வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. விஜய் டிவியினுடைய Neeya Naana நிகழ்ச்சிங்கிறது தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரசித்தி பெற்றது. தமிழர்களுடைய தொன்மை, இலக்கியம், தனித்துவம், பண்பாடு, வாழ்வியல், நவீனம், மரபு இது போன்ற பல்வேறு விதமான உரையாடலை சாமானிய மக்களிடம் நிகழ்த்திய ஒரு நிகழ்ச்சி தான் Neeya Naana. அறிவு தளத்தில் இருந்து அது செயல்பட்டாலும், விவாதங்களை முன்வைத்தாலும், உரையாடலை நிகழ்த்தி விட்டாலுமே ஒரு ஆரோக்கியமான ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு சமர் நிகழ்த்தும், ஒரு போரை நிகழ்த்தும். அது அப்பாவுக்கும் மகனுக்குமா இருக்கலாம், இந்த பகுதிக்கும் அந்த பகுதிக்குமா இருக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமா இது என்ன அது என்ன, இந்த தனித்துவம் என்ன, இது முரண் என்ன, எது பகை முரண், எது நட்பு சக்தி போன்ற பல்வேறு விஷயங்கள். அது பேசின அரசியல்ங்கிறது ஒரு கட்சி அரசியல் அல்ல, ஆனால் பேசப்பட வேண்டிய ரொம்ப நுட்பமான அரசியலை Neeya Naana பேசுச்சு. தமிழ்நாட்டில் என்ன பெரிய படிச்சிருக்கிறாங்க, 100% லிட்ரஸி கேரளாவில் தானே இருக்குது அப்படின்னு ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி கேட்பாங்க. கேரளாக்காரனுடைய படிப்பு எந்த அளவுக்கு இருக்குது, படிச்சுட்டு அவன் கல்ஃபில் என்ன மாதிரி வேலைக்கு போகிறான், தமிழ்நாட்டுக்காரன் படிச்சுட்டு ஐரோப்பிய நாடுகளில் என்ன மாதிரி வேலைக்கு போகிறான், உயர்கல்வியில் தமிழ்நாடு எந்த லெவலில் இருக்குது, பெண்கள் படிப்பில் எந்த அளவுக்கு இருக்குது, தலித்துகள் பேக்வர்டு கிளாஸுடைய படிப்பு அதிகாரம் எந்த அளவுக்கு இருக்குது, இதோட ஒப்பிடும்போது கேரளா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் கிடையாது. இவன் 100% கையெழுத்து அப்படிங்கிற அந்த கையெழுத்து போட தெரிஞ்சா லிட்ரஸிங்கிற அந்த மேலோட்டமாக பார்த்துட்டு தமிழ்நாட்டோட கேரளா பெஸ்ட்டு, தமிழனுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதத்தை சங் பரிவார். இப்போ நான் நியூஸ் 7ல கலந்துக்கிட்ட போது கூட ஒரு வலதுசாரி நண்பர் அதை தான் வச்சார். அப்போ எதையுமே நுட்பமாக ஆராய்ந்து தமிழன் எங்கே இருக்கிறான், மற்றவன் எங்கே இருக்கிறான், வெறுமனே ஒரு கட்சி அரசியலில் தமிழ்நாடு பெஸ்ட்டுங்கிறது வேற. இந்த மாதிரி அவனோட வாழ்வியலோட, ஒரு சின்ன மனுக்காரனுடைய வாழ்வியலோட, வாசுதேவநல்லூர்காரனுடைய வாழ்வியலோட உட்காந்து உட்காந்து ஆமால எங்க பெரியப்பாக்கு நடந்துச்சுல, ஆமா எங்க வீட்லயே அவர் சொல்றது கரெக்டு தான், இப்படியெல்லாம் சிந்திக்க வச்சு பேச வச்ச நிகழ்ச்சி தான் Neeya Naana. அதனாலதான் அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இப்ப அந்த Neeya Naana நிகழ்ச்சியில ஒரு எபிசோடை எடுத்து ப்ராப்பரா எடிட் பண்ணி அதை கரெக்டா ஒளிபரப்புறதுக்கு தேவையான எல்லா ரெடியா வச்சுட்டாங்க. அதை பப்ளிக் பண்றதுதான், பப்ளிஷ் பண்றது மட்டும்தான், ஆன் பண்ணா பப்ளிஷ் பண்ணிடலாம். ஆனால் அதை மட்டும் ஆன் ஏர் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. ஏன், எதனால் இது நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது, பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, பெரிய ஆபத்தாக இருக்குது. நான் மணிமேகலை பிரியங்கா இந்த விவகாரம் வந்தபோதே இதை எச்சரித்தேன். நான் ஒரு நுட்பமான விஷயத்தை அப்போ சொன்னேன், அதுதான் இப்போ நடக்குது. அப்பயே நான் என்ன சொன்னேன், தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதவர்களுடைய லாபி, ஒரு மராத்தியர், ஒரு மார்வாடி, ஒரு சேட்டு, ஒரு பீகாரி, இவர்கள் ஊடகத்தளத்தில் உட்கார்ந்து கொண்டு தீர்மானிக்கிற இடத்துல உட்கார்றதுங்கிறது ஆபத்து. அது எப்போ நடக்குதுன்னா, தமிழ் முதலாளிகள் கையில இருந்து போய் அது வட இந்திய முதலாளிகள் கையிலும் MNC கையிலையும் கார்பரேட் கையிலையும் போக போக எந்த மாநிலத்தில் வேணாலும் எந்த மாநிலத்தை வேணா சேர்ந்தவன் CEO-வாவும் தீர்மானிக்கிற இடத்துலாவும் சைன் பண்ற இடத்துலையும் போய் விற்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டில் என்ன நிகழ்ச்சி நடத்தணும், தமிழர்கள் என்ன நிகழ்ச்சி பார்க்கணும் அப்படிங்கிறத தமிழனுக்கும் தமிழர் பண்பாட்டிற்கும் தொடர்பில்லாத ஒருவரும் அல்லது அதற்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒருவரும் தீர்மானிக்கிறாங்கன்னா அப்ப இனிமே நிகழ்ச்சிகள் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் பயமும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கமும் நமக்கு இருக்கு. இப்ப Neeya Naana நிகழ்ச்சி அப்படிதான் பார்க்கணும். மணிமேகலை பிரியங்கா மேட்டர்லையும் அதான் நடந்தது. மணிமேகலை பிரியங்கா விவகாரத்தில் நான் தெளிவா சொன்னேன், மணிமேகலையை வந்து தமிழ் பொண்ணு என்பதாலேயோ அந்த பொண்ணு பெரிய நல்லவங்க இதெல்லாம் நமக்கு தெரியாது, எனக்கு தெரியவே தெரியாது எப்படி. ஆனால் பிரச்சனை என்னன்னா, பிரியங்காவுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்கப்படுவதற்கு பின்னணியில் உள்ள அரசியல் என்ன, கட்டமைப்பு என்ன, ஒரு நிறுவனம்ங்கிறது எந்த கட்டமைப்பு இருக்கு, அந்த கட்டமைப்பு ஏன் பிரியங்காவை விரும்புது, ஏன் மராத்தியிலிருந்து ஒரு பார்ப்பனரை விரும்புது, பீகார்ல இருந்து ஒரு பார்ப்பனரை விரும்புது, கோயம்புத்தூர்ல பிறந்து வளர்ந்து இங்க பேசின தமிழர்களுக்கு பிறந்த ஒரு தமிழ் பொண்ணுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படும் போதுதான் நான் அந்த இடத்துல தமிழர் அரசியல், கோயம்புத்தூர் அரசியல், கோயம்புத்தூர்கார பொண்ணு எங்க பொண்ணுங்கிற அந்த அரசியல் எடுக்கிறேன். மற்றபடி அந்த பொண்ணு ஒன்றும் தமிழ் தேசிய போராளியோ தமிழ் உணர்வுக்காக சிந்தனங்களோ கிடையாது. ஒருவேளை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா பிரச்சனை பிரியங்கா நமக்கு எதிரியும் கிடையாது, தனிப்பட்ட முறையில் நமக்கு பிரியங்கா யாருன்னே தெரியாது. ஆனால் இங்க எப்படி தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த ஒரு பெண்ணுக்கு, மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது, நெறியாளரா வாய்ப்பு மறுக்கப்படுது, பங்கேற்பாளரா வாய்ப்பு மறுக்கப்படுது. ஆனால் இன்னொரு பொண்ணுக்கு மட்டும் வாய்ப்பு தொடர்ந்து அந்த பொண்ணு மட்டுமே இருக்கணுங்கிற வாய்ப்பு வருது. அப்ப இதுல இருந்து நான் அந்த அரசியலை பேசினேன். இது ரொம்ப ஆபத்தான அரசியல். ஏன்னா தனிநபரா மணிமேகலையை நான் ஆதரிக்கவும் இல்லை, தனிநபரா பிரியங்காவை நான் எதிர்க்கவும் இல்லை. அதைத்தான் இப்ப பாருங்க, நான் பேசின அரசியல், நான் அச்சப்பட்ட விஷயம், அன்னைக்கு மணிமேகலை சொன்ன விஷயம் எல்லாமே இன்னைக்கு நடந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? விஜய் டிவியில வந்து மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமா அப்படிங்கிறத நடத்தக்கூடாதுங்கிறத யார் தீர்மானிக்கிறா? அந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக தொகுப்பாளராக கூடிய gopinath தீர்மானிக்கிற இடத்துல இல்ல. அவர் கஷ்டப்பட்டு நடந்த நிகழ்ச்சியை அவரே நிப்பாட்டிடுவாரா? அந்த நிகழ்ச்சியை உருவாக்கி இந்த அளவுக்கு மக்களிடம் அதை கொண்டு சேர்த்த ஆண்டனி போன்ற இந்த மண்ணின் மைந்தர்கள், இப்ப கோபிநாத்தா இருக்கட்டும், ஆண்டனியா இருக்கட்டும், அவங்க மார்க்சியம், பெரியாரியம், தமிழ் தேசியம், தமிழ் உணர்வு இது எல்லாம் தெரிந்தவர்களாக இருந்தாலும் திருநெல்வேலிக்கும் பாளையங்கோட்டைக்கும் உள்ள வித்தியாசமும் தெரியும், அறந்தாங்கிக்கும் பேராவூரணிக்கும் உள்ள அரசியல் வேறுபாடும் தெரியும், பண்பாட்டு வேறுபாடும் தெரியும், நுட்பங்கள் தெரியும். அவனுக்கு தெரியும் ஏன் பட்டுக்கோட்டை படிச்சவன் அடிக்கடி ஃபாரின் போறான், தஞ்சாவூர் படிச்சவன் ஏன் சிங்கப்பூர் போறான் முதற்கொண்டு அரசியல் தெரியும். வெறுமனே மார்க்சியமும் உலக அரசியலும் ஜியோ பாலிடிக்ஸ் மட்டும் அதற்கு காரணம் கிடையாது. அவன் வாழ்கின்ற வாழ்க்கையும் அவனுக்கு அரசியலை சொல்லித் தருது. வெறுமனே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து அவன் இல்லை கதை எழுதுறவனால இந்த மண்ணின் கதையை எழுத முடியாது. மார்க்சியம் படிச்சுட்டு அந்த மண்ணோட மண்ணா இருக்கிறவன் தான் அந்த மக்களின் அரசியலை பேச முடியும். புரியுதுங்களா? இன்னைக்கு நீயா நானாவுடைய வெற்றியே ஆண்டனி மாதிரி இந்த தமிழ் மண்ணை நேசித்தவர், தமிழ் மண்ணில் பிறந்தவர், தமிழர்களுக்கான பிரச்சனையை பக்கத்திலிருந்து பார்த்தவர், நேரடியாக உணர்ந்தவர். அதே மாதிரி தான் கோபி. அப்ப அவர்களுக்கு இடஒதுக்கீடு, சமூக நீதி, தமிழ் உணர்வு, ஏக இந்திய ஆதிக்கம், டெல்லி எதிர்ப்பு, இந்த பாலிடிக்ஸ்க்கான அரசியல் வந்து அவங்களுக்கு அரசியல் அல்ல, வாழ்வியல் தெரியுது. முதல் தலைமுறை படிச்சவன், ரெண்டாவது தலைமுறை படிச்சவன் யாரு தொடர்ந்து படிக்கிறா, பேக்வர்டு கிளாஸ் பிரச்சனை, ஷெட்யூல் காஸ்ட் பிரச்சனை, சாதி எங்க நுழையுது, வட இந்திய ஆதிக்கத்தால் என்ன பிரச்சனை, இது எல்லாமே அவர்களுக்கு நன்றாக தெரிந்த காரணத்தினால்தான் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போதும் அந்த பிரச்சனைகளை கொடுக்கும் போதும் மக்கள் ஆகா இது ஏன் பிரச்சனையாச்சே, இது உண்மையை பேசுறாங்களே, ஏ கரெக்டா, இதே மாதிரி தானே சித்தப்பா சொன்னாரு, ஏ வேலை வெளிநாட்டு வேலை இப்போ பிரச்சனையாச்சு, ஏ ஆம்பா சவுகார்பேட்டில் இப்போ நார்த் இந்தியன் வந்துட்டாங்க, ஏ சிந்தாதிரிப்பேட்டையில இப்போ தமிழனே இல்லப்பா. இதையெல்லாம் ஏன் உணர்றானா, அவரை போலவே அனுபவம் உள்ள வலி உழைந்த ஒரு படைப்பாளிகள் விஜய் டிவியில நீயா நானாவை நடத்துனதுனாலதான். அதனாலதான் மும்மொழி கொள்கையை எடுக்கிறாங்க. மும்மொழி கொள்கைங்கிற ஒரு டாபிக்கை அவங்க எடுத்தது காரணம் அதுதான். அதுக்கு தமிழர்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கு. மும்மொழி கொள்கை வேண்டாம் என்பதை தமிழர்கள் விரும்புறாங்க. எனக்கு வேணாம் மும்மொழி கொள்கை வேணாங்கிற அந்த அரசியலை தமிழர்கள் கையில் எடுக்கிறான். அவனை படிச்சிருக்கான், டேய் நான் இங்கிலீஷ் படிச்சனால தான்டா முன்னேறிங்க, இந்தியா படிச்சு நான் என்னடா போறேங்கிற அந்த அரசியலை அவன் திமுக காரன் கிடையாது, திக காரன் கிடையாது, பெரியாரிஸ்ட் கிடையாது, ரொம்ப சராசரியான எந்த அரசியல் பேசாத பேச விரும்பாம நமக்குண்டுன்னு வாழ்வோன்னு யாரா இருந்தா என்ன நான் மட்டும் வாழ்ந்துக்கிறேன்னு நினைக்கிறவனு கூட சுயநலத்தின் அடிப்படையில் இந்தி வேணாம், இந்தி இல்லாதனாலதான்ப்பா என்ன நான் அவ்வளவு தூரம் வந்திருக்கேங்கிற தன்னுடைய அனுபவத்தில் இருந்து அவன் அரசியல் பேசுறான். அந்த அரசியலை விஜய் டிவி Neeya Naana பிரதிபலிக்குதுங்கிறப்ப ரசிக்கிறான். இப்ப இந்த அரசியலை நீங்க பேசாதீங்க, ஏன்னா இந்தி படிச்சாதான் முன்னேறிடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய உண்மைக்கு மாறான கட்டுக்கதைகள் உடைந்து விடும். ஏன்னா விஜய் டிவி நீயா நானாவை பெண்கள் பார்ப்பாங்க, எதுவும் திமுக காரனும் அதிமுக காரனும் பாஜக காரனும் பார்க்குற நிகழ்ச்சி அல்ல. வீட்டுல காய்கறி நறுக்கி கொண்டு பெண்கள் பார்ப்பாங்க, அப்பா ஒட்டடை அடிச்சுக்கிட்டே Neeya Naana கேட்பாரு, காலேஜ் பையன் வந்து ஒரு பக்கம் செல்ல அப்படி பார்த்தாலும் Neeya Naana டாபிக்கை லைட்டா திரும்பி பார்ப்பாரு. அப்ப இது எளிய மக்களிடம் போய் சேருது, பாமரர்களிடம் போய் சேருது, அரசியல் அற்றவர்களிடம் கூட அரசியல் பேசு என்று சொல்லி தருகிறது. அப்படின்னா இந்த நிகழ்ச்சி ரொம்ப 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 முக்கியமான நிகழ்ச்சி. இது வந்து வெளியிட்டு இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புனாங்கன்னா இந்தி எவ்வளவு மோசமான அரசியல், இந்தியா வச்சு இந்தியாவில் எவ்வளவு பெரிய அரசியலை பாஜக அரசு, இந்த ஒன்றியம், இந்த டெல்லி, இந்த வட இந்திய லாபி நமக்கு தமிழர்களுக்கு எதிராக போர் தொடுத்துக்கிட்டு இருக்கு, ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு படையெடுப்பு நடக்குது, நம் கல்வி சூழலின் மீது கல்லெறிகின்ற ஒரு பூகம்பத்தை நிகழ்த்துகின்ற ஒரு அச்சுறுத்தல் நிகழ்த்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு உண்மை மக்களுக்கு தெரிஞ்சிருமேன்னு பதறி போய் தான் இதை நிறுத்தியிருக்கிறாங்க. தகவல் கொடுத்தது, துப்பு கொடுத்தது தமிழ்நாட்டிலேருந்து யாராவது ஒரு வலதுசாரி சொல்லியிருப்பாப்ல, எப்பா இதெல்லாம் வந்துச்சுன்னா அவுட்டு தான், ஏற்கனவே நம்ம ரொம்ப நோட்டோ கீழே இருக்கோம், இது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக நிப்பாட்டி இருக்கிறாங்க. இதுல என்ன பியூட்டினா, இப்ப Neeya Naana டீம்லேயே நீங்க பேசி பாருங்க, யார் நிப்பாட்டாங்கன்னு தெரியாது. அதைத்தான் சொன்னேன். ஏன்னா அது தீர்மானிக்கிற இடத்துல தமிழர்கள் இல்ல. எம்என்சி ஆயிருப்பது, கார்பரேட் ஆவது, ஜியோ நிறுவனம் வாங்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இது ஒரு ஏக இந்திய தன்மையுடன் போக போக ஹைப்பர் லோக்கல் அரசியலும் இந்த மண்ணின் மைந்தனுடைய உணர்வையும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை நீ கட்டாயிரும். இனி வட இந்திய தன்மைகளுடன் கூடிய சீரியல்கள், வட இந்திய தன்மையை திணிக்கின்ற நிகழ்ச்சிகள் அதே ஹோலி பண்டிகையை கொண்டாடக்கூடிய விஷயங்கள், வட இந்தியாக்காரன் பேசுற அரசியல், இதையெல்லாம் நியாயப்படுத்துற மாதிரியும் அதை வந்து நார்மலைஸ் பண்ற மாதிரி குழந்தைகளுக்கு பார்த்து சின்ன வயசுல இருந்தே, ஓ இப்படிதான் கல்ச்சர் போல, இப்படிதான் ட்ரெஸ் உடுத்தணும் போல, ஓ ஹோலி பண்டிகை நம்ம இந்தியாவின் பண்டிகை போல, இந்த தன்மைக்கு நம்ம இயல்பா வந்துருவான். யாரு? தமிழன், மலையாளி, தெலுங்கன், கன்னடன், உருது பேசுறவன்னு எல்லாருமே ஹிந்தி ஸ்பீக்கிங்குடைய கல்ச்சருக்குள்ள வந்துருவான். அவன் பேசுற கல்ச்சர் தான் சரின்னு சின்ன வயசுல இருந்தே இளைஞர்கள் அந்த உணர்வை வந்து கடத்தக்கூடிய நிலைக்கு சென்றோம். அதை தான் சொன்னேன், தீர்மானிக்க இடத்தில் தமிழர்கள் இல்லை. இதை மணிமேகலை பிரச்சனை இருந்தே சொல்றேன். இப்ப இந்த Neeya Naana விவகாரத்திலையும் இப்ப கோபிக்கு அதை கட்டுப்படுத்த முடியாது. அவர் வந்து இவ்வளவு அழகா அந்த நிகழ்ச்சியை சொல்லியிருக்காரு. அவர் தமிழர், உணர்வாளர், ஒரு சமூக நீதி செயல்பாட்டுடன் அந்த உணர்வை எடுத்து செல்லக்கூடிய ஆற்றல் உடையவர். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆண்டனி போன்றவர்கள் இந்த நிகழ்ச்சியை கட்டமைத்து வெற்றி பெற வைத்ததில் அவங்க தான் ஒரு தாங்கு கட்டையாக இருந்து எவ்வளவு எதிர்க்கணைகள் வந்தாலும் தமிழனுக்கு எதிராக மலையாளி லாபி வந்திருக்கும், இந்தி லாபி வந்திருக்கும், இதையெல்லாம் பண்ணி ஒரு திருநெல்வேலிக்காரனும் ஒரு அறந்தாங்கிக்காரனும் ஒரு கோயம்புத்தூர்காரனும் மெட்ராஸ்காரனும் நார்த் மெட்ராஸ்காரனும் உட்காந்துட்டே இதாண்டா எங்க மக்கள், இதாண்டா ஜாதி, இதாண்டா பிரச்சனைன்னு பேசுனாங்க. இப்ப இந்த கார்பரேட் லெவல்ல போக இது ஒரு இந்திய ஆதிக்கத்துக்குள்ள போயிருது. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நிறுத்தணும், அவ்வளவுதான். எவன் பட்டன் ஆஃப் பண்ணானே தெரியாது. புரியுதுங்களா? செய்தி ஊடகங்களிலும் அரசியல் ஆதிக்கம் இருக்கு, நேரடியா தெரிஞ்சிரும். இந்த தாலி பற்றி ஒரு விவாதம் நடத்தினப்போ புதிய தலைமுறை ஏதோ ஒரு ஊடகத்துக்கே மிரட்டல் வந்தது, குண்டுலாம் போட்டாங்க. அது வந்து அது கூட பாருங்களேன், அதுல நேர்மையா எதிரி யாருன்னு தெரிஞ்சிருச்சு, யாரு மிரட்டினாங்கன்னு அந்த அமைப்பு நேரடியா தெரிஞ்சிருச்சு. இந்த அமைப்பு, இந்த வலதுசாரி அமைப்பு, இவங்க இந்த அமைப்பினர் எதிர்த்தாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதுல கூட எதிரிட்ட ஒரு நேர்மை இருக்கு. ஆனா இவர்கள் பாருங்களேன், நிகழ்ச்சி நடத்துறவர்களுக்கே தெரியாது இந்த நிகழ்ச்சியை யார் நிறுத்தினாங்கன்னு. ஏன்னா கண்ட்ரோல் தமிழ்நாட்டை தாண்டி, தமிழர்களை தாண்டி டெல்லிக்கும் ஏக இந்தியாவில் உள்ள யாரோ ஒரு கார்பரேட்டுக்கும் யாரோ ஒரு மார்வாடிக்கும் யாரோ ஒரு சேட்டுக்கும் யாரோ ஒரு பேனர்ஜி கையிலையும் இருக்கும். அவருக்கு வந்து ஒரு செய்தியே கிடையாது. அப்படியா அந்த எபிசோட் எடிட்டிங் பார்த்தீங்க சார், அது பிஜேபி சென்டிமெண்ட்டுக்கு எதிராக இருக்கு, அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குமா பிரச்சனைன்னு சொல்றாங்க. அப்படியே அடிச்சுட்டு அப்போ பட்டன் ஆஃப் பண்ணி விட்டுரு, அவ்வளோதான் முடிஞ்சு. புரியுதுங்களா? டெல்லியிலேருந்து யார் மிரட்டிய நபர் யார், அந்த கேள்விக்கு பதில் கடைசி வரை யாருக்குமே தெரியாது. அந்த டீம்ல ஒர்க் பண்றவங்களுக்கு கூட தெரியாது. இது எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. எல்லாமே சென்ட்ரலைஸ்டா ஆகுது, ஆகக்கூடாது. எல்லாமே ஒரு இடத்துல அதிகாரம், சென்ட்ரலைஸ்டு அதிகாரம். ஒரு நாடு, ஒரே இந்தியா. இது வந்து ஒரு மொழி, ஒரு மதம், ஒற்றை கலாச்சாரம், ஒரு நபர், ஒரு கட்சி, ஒரே அதிகாரம், ஒரே சொல் அப்படின்னு போகுது. இதுதான் பெரிய விஷயம். கிடையாது. இங்க பல சொல்கள் கேட்கணும், பல மொழி கலந்து கேட்கணும், பல மதங்கள், பல கலாச்சாரங்கள், பல பண்பாடு. ஏன்னா அவன் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கான். தமிழனையும் ஒரிசாக்காரனும் ஒன்றும் கிடையாது, ஒரிசாக்காரனும் பஞ்சாப்காரனும் ஒன்றும் கிடையாது, பஞ்சாப்காரனும் ஹரியானாக்காரனும் ஒன்றும் கிடையாது, ஹரியானாக்காரனும் தெலுங்கானாக்காரனும் சம்மந்தமே கிடையாது. கேரளாக்காரனை கொண்டு போய் காஷ்மீர்ல விட்டீங்கன்னா பொருந்தவே பொருந்தாது. அப்ப இத்தனை கலாச்சாரம் தனித்துவத்துடன் கூடிய ஒரு மிகப்பெரிய பெரிய பெரிய கூட்டங்களை எல்லாம் ஒன்றிணைச்சு நாங்க உங்களுக்கு உங்களோட சேர்த்து ஒரு நிர்வாகம் பண்றோம்னா இந்தியாங்கிற அமைப்பு ஒரு ஒன்றியத்தை உருவாக்கியிருக்காங்க. அதான் ஃபெடரேஷன். நம்ம கான்ஸ்டியூஷனை உருவாக்குனவங்க அதான் கூட்டாட்சின்னு உருவாக்குனாங்க. இந்த நிலையில் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த ஊடகங்களில் அந்த மாநிலத்தை சேர்ந்த நிகழ்ச்சி வந்துவிடக்கூடாது, அந்த மாநிலத்தை சேர்ந்தவன் உணர்வு பெற்றுவிடக்கூடாது தீர்மானிக்கிற இடத்துல ஒற்றை அதிகாரம் ஒற்றை கலாச்சாரம் மாதிரி வந்துருச்சு.
சென்ட்ரலைஸ்டா இருக்கு. எதுவுமே டீசென்ட்ரலைஸ்டா இருக்கணும். ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னா அந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு 10 பேருக்கு கருத்து தெரியணும், 10 பேர்கிட்ட கலந்தாலோசித்து வரணும். ஒரு ஆள் தீர்மானிக்க கூடாது, 10 பேர்கிட்ட கேட்டாதான் நிகழ்ச்சி வரணும். இந்த மாதிரி நிகழ்ச்சிலாம். ஆனா இங்க அப்படி கிடையாது. யார் பண்றா, என்ன நிறுத்துறாங்க, எது போட சொல்றாங்க, எதுவுமே தெரியாத நிலை. இதைத்தான் மணிமேகலை விவகாரத்திலையும் சொன்னேன். ஏன் மணிமேகலை அங்க கார்னர் செய்யப்பட்டாங்க, பிரியங்காக்கா லாபி செய்யப்பட்டாங்கன்னா, அது வந்து ஒரு வட இந்தியா லாபி. ஒரு மராத்திய பிராமின் பெண்ணுக்கு இங்க தமிழ்நாட்டில் அப்படி என்ன லாபி வருது? அதைத்தான் நான் கேட்டேன். கோயம்புத்தூர் பெண்ணுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, மக்கள் செல்வாக்கை தாண்டி அந்த மராத்திய பெண்ணுக்கோ அது பீகாரோ மராத்தியோ அவங்களுக்கு எப்படி அப்படி செல்வாக்கு வருது? இப்படி ஒவ்வொரு இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவில் நடந்தாலும் தப்பு தான். கேரளாவில் மலையாள மக்களுக்கு எதிராக நடந்தா தப்பு தான், மராத்தியில் மராத்தி மக்களுக்கு எதிராக நடந்தா தப்பு தான், எந்த தேசிய இனத்திலும் இது நடந்தா தப்பு தான். அப்ப இது ஏக ஒற்றைத்துவ அதிகாரம் அப்படிங்கிறது ஊடகங்களுக்குள்ளும் வருது, செய்தி ஊடகங்களையும் கட்டுப்படுத்துது. அதை விட மோசமா இந்த மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், லைஃப் ஸ்டைல் டிபேட் நிகழ்ச்சிகள், இது ஹார்ட்கோர் டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரியான சேனல் நிகழ்ச்சி கிடையாது. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் கட்டுப்படுத்துவோம். இந்த மாதிரி நிகழ்ச்சியின் வாழ்வியலா கூட தமிழர்கள் அரசியல் பெற்றுவிடக்கூடாது அப்படின்னு பதறாங்க. அது உண்மைதான். இந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும். அப்போ அவர்கள் பதறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். அவர்கள் பயப்படும் வண்ணம் தமிழர்களுடைய அரசியல் இருக்கு, எழுச்சி இருக்கு, அவர்களுக்கு எதிராக இங்க தமிழ்நாடு இருக்குங்கிறத ஒண்ணு காமிக்குது. அந்த பதட்டத்தை தான் இது வெளிப்படுத்துது. ஸோ இந்த இடத்துல நான் சொல்றது, தமிழ்நாட்டில் ஊடகங்களோ அரசியலோ பொருளாதாரமோ தீர்மானிக்கிற இடத்தில் இந்த மண்ணை சேர்ந்தவன், இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லை என்றால் இது மாதிரியான ஆபத்துகள் தான் வரும். இது மாதிரியான ஆபத்துகள் எங்கேயோ தமிழ்நாட்டில் என்ன நடக்குங்கிறது எங்கேயோ நாக்பூர்லயோ டெல்லியிலயோ உட்காந்து மொழி தெரியாத ஒரு ஆள் தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு எல்லா துறையிலும் சென்றால், நான் அடிக்கடி விஜயவாட்டோட பேசுறதா, நம்ம பொருளாதாரம் யார் தீர்மானிக்கிறா, தமிழ்நாட்டின் வேலைவாய்ப்பு எங்கே, யார் தமிழர் கையில் இருக்கா, யார் கையில் இருக்கு, இது எல்லாமே ஆபத்தான விஷயம். அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு விஜய் டிவியில இந்த அளவுக்கு நிகழ்ச்சியை, நமக்கான நிகழ்ச்சியை, தமிழர்களுக்கான நிகழ்ச்சியை நிறுத்தக்கூடிய இடத்தில் யாரோ மொழி தெரியாத ஒரு வட இந்திய லாபி நடந்துகிட்டு இருக்கு. தமிழர்களான gopinath தையும் ஆண்டனி போன்றவர்களை கூட இது யாருன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல போயிருச்சுன்னா இனி என்ன மாதிரி நிகழ்ச்சி வரும்? இந்த நிகழ்ச்சியை ரத்து செஞ்சுட்டு வெங்காய குறிப்பு வைப்பது எப்படி, ஆனியன் சாம்பார் எப்படி, தக்காளி குருமா கூட்டு வைப்பது, இந்த மாதிரி நிகழ்ச்சி தான். இந்த எமர்ஜென்சியின் போது புரட்சிகர அரசியல் தொடர்பான நிகழ்ச்சியெல்லாம் ரத்து செய்ய சொன்னாங்களாம். விடுதலை பேப்பர்ல தந்தை பெரியாருன்னு போடக்கூடாது, ஈவே ராமசாமின்னு போடு அப்படின்னாங்களாம். பார்ப்பனர்னு எழுதாதீங்க, பண்டிதர்னு எழுதுங்க அப்படின்னாங்களாம். கடவுள் மறுப்புலாம் பேசாதீங்க அப்படின்னாங்களாம். அது மாதிரி விடுதலை இதெல்லாம் தமிழ்நாடு தமிழருக்குன்னு எழுதிருப்போம், அதெல்லாம் அடிச்சிருங்க அப்படின்னாங்களாம். அது மாதிரி எந்த கொள்கை எந்த நோக்கத்துக்காக ஒரு இயக்கம் நிற்கப்பட்டதோ அதனுடைய சாராம்சங்களை எல்லாம் நீர்த்து போக செய்வது. அது மாதிரி தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான நிகழ்ச்சி, தமிழர் அரசியல் பேசுகின்ற நிகழ்ச்சி, தமிழர்கள் விரும்புகின்ற இது ஏன் தமிழர்களின் உணர்வை வெளிப்படுத்துகின்ற நிகழ்ச்சியை நிறுத்துகின்ற அதிகாரம் எங்கோ செல்கிறது, யாரிடமோ செல்கிறது அப்படின்னா இது ரொம்ப ஆபத்தான அரசியல். இது ஊடக அச்சுறுத்தல். இனிமேல் சுதந்திரமான ஊடகம் செயல்பட முடியாதோ, சுதந்திரமான ஊடகவியலாளர்கள் செயல்பட முடியாதோங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை கண்டிப்பாக இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள் என்ன கருத்து உடையவனங்களா இருந்தா, ஆனால் ஊடகங்கள் மாற்று கருத்தாக இருந்தாலும் அவர்களை செயல்பட விடணும். இப்போ தமிழ்நாட்டிலேயே எல்லா ஊடகமும் ஒரே கருத்து கிடையாது. மாற்று கருத்து, வலதுசாரி கருத்து, இடதுசாரி, திராவிட கருத்து, இது மாதிரி பல்வேறு கருத்து உள்ள ஊடகங்கள் இருக்கு. அவர்களை இயங்க விடணும். அவங்கள பேச விட்டுட்டு நீங்க பதில் கருத்து பேசணுமே ஒழிய, ஒரு ஊடகம் எனக்கு பிடிக்காது, எனக்கு மாற்று கருத்துக்காக அதை அடக்குகின்ற நிகழ்ச்சி வந்துவிட்டால் நான் பலவீனமானவன் அர்த்தம். எனக்கு எதிராக மக்கள் பலமாக எழுந்து நிற்கிறார்கள், அவர்கள் கையில் அரசியல் இருக்கிறது. அவர்களை தடுப்பதற்கு இது மாதிரியான வேலைகளில் சர்வாதிகார சிந்தனை, எதேச்சதிகார சிந்தனை, பாசிச சிந்தனை செயல்படுகிறது என்பதைத்தான் மக்களுக்கு நாம் இந்த இடத்தில் உணர்த்த வேண்டியது இருக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.